பாடல் எலக்ட்ரிக்கல் பாடலாக வரையும் ஸ்க்ரீன் எந்த அளவுக்கு
டெய்ஸி பண்ண பாட்டுக்கு மியூசிக் வந்துருச்சு. அது அந்த டிரான்ஸ்
கில்டு தலைவர் ஜாக்குவார் தங்கம் அவர்களுக்கு தயாரிப்பாளர் நவீன்குமார் அவர்கள் மரியாதை செய்வார்.
சார் சார் இங்கே பாருங்க சார்.
அடுத்ததாக அவர்கள் மரியாதை செய்வார்.
இங்கே sir, straight sir, sir இங்கே straight sir, straight sir,
ராசியால் இப்ப அந்த துண்டை பார்த்துட்டு மாறிடக்கூடாது.
straight sir, sir இங்கே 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 சார், இங்கே இங்கே சார், இங்கே ஸ்ட்ரைட் சார், சார் இங்கே இங்கே சார்,
அதெல்லாம் குனிஞ்சுதான் ஆகணும். சவுந்தர பாண்டியன் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
சார் இங்கே சார், இங்கே இங்கே சார், ஸ்ட்ரைட் சார், சார் இங்கே ஸ்ட்ரைட் சார்.
கிருஷ்ணன். நான் டூ கே ஹார்ட் படத்தில் வந்து சின்னதாக ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். நல்லா நல்லா பண்ணியிருக்கேன் நானும். அதில் மக்கள் அந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சி சின்ன பசங்க பண்ணுறத பார்த்து எப்படி நல்லா பண்ணியிருக்கேனா இல்லையான்னு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுங்க. உங்களை மாதிரி ஒரு நல்ல கமெண்ட்காக நாங்கள் எங்களை மாதிரி பசங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Thank you so much.
இல்லை இல்லை படத்துல வந்து நிறைய யங்ஸ்டர் சம்மந்தமா இருக்கிற மாதிரி இது. அதுக்கு தகுந்த மாதிரி டூ கேன்னு டைட்டில் வேறு இது. என்ன சொல்ல வராங்க?
ஆ அப்படி இல்லை, டூ ரெண்டு கேனா கண்ணு, ரெண்டு கண்ணில் வந்து பார்க்குற காதல் தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் மைண்டில் அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா தான் இருக்கிற விஷயங்கள்லாம் மைண்டில் போட்டு நல்லா அப்படியே அந்த மைண்ட் செட்டோட பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கனாலே நிறைய விஷயம் புரியுற மாதிரி இருக்கும். அப்படி ஏதாவது புரிஞ்சுதுன்னா நாங்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருப்போம் நாங்கள் நினச்சிப்போம். Thank you so much.
Okay.
கதாநாயகனுடைய அம்மாவா பண்ணியிருக்கேன். இது என்னுடைய மருமக படத்துல பார்த்தீங்கன்னா எங்க மருமக கியூட் மருமக. நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக போகும், சிரிச்சுட்டே இருப்பீங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. எங்களுக்கு எல்லாம் எங்கள் டீமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Thank you.
சொல்லுங்க உங்களை பத்தி.
ஆஹ் நான் இந்த படத்தில் வந்து ஹீரோயினியாக பண்ணியிருக்கேன். என் நேம் பிரகதி. இந்த டூ கே ஹார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டூ கே கிட்ஸ் என்னென்ன பண்ணுவாங்களோ அதை எல்லாத்தையுமே இதில் காமிச்சிருக்கோம். அதை எவ்வளோ சுருக்கி காமிக்க முடியுமோ அதையும் காமிச்சிருக்கோம். சாங் எல்லாமே வந்து க்யூட்டாக வந்திருக்கு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டார்லேருந்து எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
படத்துல உங்க மாமியார் எப்படி கொடுமைப்படுத்துறாங்களா இல்ல அன்பா இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, எங்கள் அத்தை ஸோ க்யூட். எனக்கு ரொம்ப க்யூட்டாக எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
Sir, எனக்கு பொண்ணு இல்லை, அதான் என் மருமக தான் பொண்ணு.
எங் எங்கள் லவ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதே எங்கள் அத்தை தான்.
நீங்க சொல்லுங்க bro. ஆ, சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுங்க உங்க ரோல்.
என் பேர் லிங்கேஷ் குமார். இந்த படத்தை நான் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா கே அம்மாவாக இருக்காங்க இவங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா டூ கே ஹார்ட் மூவி வந்து பார்த்தீங்கன்னா full and full comedy film தான். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த படத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எஃபோர்ட்டை பயங்கரமாக போட்டிருக்காங்க. நாங்கள் எதிர்பார்க்குறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டூ கேனா இந்த ஜென்ரேஷனுக்கான ஸ்டோரி தான் எடுக்கிறீங்களா இல்லை எப்படி?
ஆமாம் sir,
Full and full two K இப்போ இருக்க ஜென்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்கோ அந்த இதில் தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
அதை பேஸ் பண்ணி தான்.
பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக தான் இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் நல்லா.
Thanks.
நான் வந்து இந்த படத்தில் ஃப்ரெண்ட் ரோலாக பண்ணியிருக்கேன், ஃப்ரெண்ட் கேரக்டராக. இந்த படத்தில் ஃபுல்ஃபில்லாக காமெடி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நான் மெயினாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது இந்த படத்தில். நீங்கள் வந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். படம் நல்லா வந்திருக்கு. Thank you.
என் பேர் தயானந்த் பிரைசூடன். நான் இந்த படத்தில் ரெண்டு சாங்ஸ்க்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். மாதிரி இந்த பாடலாசிரியர் பிரைசூடனோட மகன் நான். இந்த ஆடியோ லான்ச்சில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
சார், உங்க அப்பா வந்து நிறைய பாடல் எழுதிக்கிறாரு. நம்ம படத்துக்கு நீங்கள் மியூசிக் போடுது, அது ஏதாச்சும் அவரோட இன்புட்ஸ் கொடுத்துக்கிறாரா இல்லை?
அதாவது ஒரு நாளில் வந்த இன்புட்டோ ஒரு ஒரு படத்துக்கான இன்புட் அப்படிங்கிறதுல அந்த ப்ராசஸை சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ராஜா சார், தேவா சாரோட டியூனுக்கு அவர் எழுதுறதும் தோராயமாக காலையில் ஒரு அஞ்சு மணி நாலரை மணிக்கு வந்து ஒரு சத்தம் கேட்கும். அந்த டேப் ரெக்கார்டரை ரீவைண்ட் ஃபார்வேர்ட் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்கியூ சவுண்டு கேட்கும். அந்த சத்தத்தோட பல நாள் நான் முழிச்சிருக்கேன். அத்தனை மணிக்கு தான் அப்பா உட்காந்து பாட்டு எழுதுவாங்க. ஸோ அந்த மெட்டை கேட்குறதும் அதுக்கு அவர் வரிகள் போடுறதும் அதுக்கு நிறையா சாய்ஸஸ் எழுதுவாங்க. அதில் எந்த வரி வந்து இடம்பெறும் படத்துலங்கிற ஒரு ஆர்வமும் நான் இது என்னோட சைல்டுஹுட் என்னோட வளர்ச்சியில் இருக்குது. ஸோ பொதுவாக ஒரு நிறைய லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் நல்ல தரமான பாடகர்களுக்கும் வரிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பின்பற்றிட்டு வரேன்.
அப்பாவுக்கு பாடல்கள் எழு- எழுதும் போது மியூசிக் வேற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் வந்து பண்ணும்போது வேற காலகட்டம், அது எப்படி?
இல்லை, இந்த ஒரு வாசகம் எனக்கு தெரிஞ்ச ஐம்பது வருஷமாக இருக்குது. ராஜா சார் வந்தபோது எம்எஸ் ரசிகர்களுக்கு ஒரு ஷாக் இருக்கும். ரகுமான் சார் வந்தோன்னா ராஜா ரசிகர்களுக்கு ஒரு ஷாக் இருக்கும். இந்த கால மாற்றம், டெக்னாலஜிக்கல் மாற்றம் வந்து என்றைக்குமே இருக்க போகுது இசையில். அது நமக்கு தேவையில்லை. தேவையில்லைன்னா அது வந்து நம்மளை ஒரு பிளாக் பண்ணுற விஷயம்லாம் கிடையாது. இந்த மாற்றத்தோடு சேர்ந்து நம்ம நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துட்டே வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இந்த படத்தில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குது? டூ கே கிட்ஸ் யூத்தாக நிறைய மியூசிக் போட்டுக்கிறீங்களா இல்லை?
அதான் ரெண்டு பாட்டு இருக்குது. இந்த ப்ரொடியூசருக்கும் இந்த டேரக்டருக்கும் நான் ஏற்கனவே தகவைங்கிற படத்துக்கு இசையமைச்சிருக்கேன். நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து விருதுகளை அள்ளி குமிச்ச படம் அது. இந்த முறை கமர்ஷியலாக டூ கே ஆர்ட்ஸுங்கிற படத்துக்கு படம் அவங்க போகிறாங்க. எனக்கு அதுவே சர்ப்ரைஸாக இருந்தது. கமர்ஷியல் பாதையை நோக்கி இவங்க இது பண்ணுறாங்க. ரொம்ப யூத்ஃபுல்லாக ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். என்னோட நண்பர் ராஜேஷ் கிரி பிரசாத்துங்கிற ஒரு பாட்டும், டெய்ஸி அன்சோங்கிற சூப்பர் சிங்கர் அவங்க இன்னொரு பாட்டும் பாடியிருக்காங்க. சேது மாதவன் நல்லா அற்புதமான லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. ஒரு பாட்டுக்கு அவரோட வரிகளுக்கு நான் இசையமைச்சேன், இன்னொரு பாட்டுக்கு மெட்டுக்கு அவர் எழுதியிருக்காரு.
Okay, thank you.
ஆ
என் பேர் சந்தோஷ்குமார். இது என்னோட மூணாவது படம். ஆறடி ஆல்ரெடி ஆறடி தகவின்னு சொல்லிட்டு ஒரு அவார்ட் பேஸ் படம் மெசேஜாக எடுத்தோம். ஆறடி வந்து பெண் வெட்டியாளை பற்றி எடுத்தோம். இருபத்தி ஆறு இன்டர்நேஷ்னல் அவார்டு, ஒரு ஸ்டேட் அவார்டு நாமினேட் வரையும் வந்துச்சு. அது தேட்டர் ரிலீஸ்லாம் பண்ணோம். பத்திரிகையாளர்லாம் நல்ல ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இது ரெண்டாவது படம் இன்னும் ரிலீஸ் பண்ணல, அவார்டுக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணிருக்கோம். சரி, டூ கே ஆர்ட்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். அப்புறம் ப்ரொடியூசருக்கு வந்து இதை டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த படத்தை டெவலப் பண்ணி ரெண்டு மணி நேரம் உட்காந்தாலும் கண்ணு முகம் சுளிக்காத ஒரு ஃபேமிலியாக இந்த காமெடி ஸ்டோரியாக பண்ண பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது என்ன சார் டூ கே ஹார்ட்?
இன்றைக்கி இருக்கிற பசங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்ன லூட்டியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் டூ கே ஹார்ட்.
சோஷியல், அதாவது பப்ளிக் வந்து இதான் மெசேஜ் சொல்ல வரீங்களா ஏதாச்சும்?
இது மெசேஜஸ்லாம் இல்லைங்க சார், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற ஒரு படம்
என்ஜாய். ஓகே ஓகே. இது ஷூட்டிங் எத்தனை நாள் நீங்கள் பிளான் பண்ணிக்கிறீங்க? எந்தெந்த ஏரியாவில்?
சார். ஷூட்டிங் வந்து சேலம் ஃபுல்லாக சேலம் தான் பண்ணோம். ஒன் மந்தில் முடித்தோம்.
ஓகே.
சேலம் ஏற்காடு, ஸோ சேலத்தை சுற்றி நாங்கள் சார் ஒன் ம ஒன் மந்தில் முடிச்சிட்டோம் சார்.
இப்போ வந்து
சேலமுமே சேலம் ஏற்காடு டோட்டலாக அதுலேயே போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ முடிஞ்சுங்க சார்.
போஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சிங்களா?
கடைசியாக
முடிஞ்சிச்சு. படத்தில் எப்படி பாடலுக்கு எத்தனை பாடல்கள்?
பாடல் நாலு பாடல் சார், ரெண்டு ரேப்பு, ஒரு ஃபோக்கு ஒன்று, மெலோடி ஒன்று சார்.
ஓகே.
இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலைங்க சார்.
பவர் ஸ்டார் என்ன ரோல் வர்றாரு? எத்தனை நாள் அவர் நடிகர்?
பவர் ஸ்டார் வந்து ஒரு டூ டேஸ் நடிச்சிருந்தாருங்க சார். ஆக்சுவலி அவர் ஒன் டே தான் நாங்கள் இது பண்ணோம். அவரால் முதல் வேறு ஏதோ படத்துக்கு வந்திருந்தார். நாங்கள் இந்த சப்ஜெக்ட் சொன்னால் அவர் சப்போர்ட் பண்ணார். நல்ல அவருக்கு டூ கே ஆர்ட்டுன்னு சொல்லும்போதே அவரோட ஸ்பீடுக்கே நான் எங்களோட ஸ்பீடுக்கு அவர் வந்துட்டார். அந்த மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணி ஏன் இன்னும் எடுக்கலை, இன்னும் சீன் இருந்தால் அடுத்தது சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ஓகே. அவர் லெக்சரர்.
அப்புறம் ஒரு நாளில் நாங்கள் முடிச்சிட்டோம் அவரது.
ஓகே. அவரோட கேரக்டர் லெக்சரர் மாதிரியா இல்லை எப்படி?
சார் அது லெக்சர் இல்லைங்க சார், ஒரு வில்லன் கேரக்டர் ஓசரம் அந்த மாதிரி.
ஓ ஓகே. ஆ அது கண்டினியூ பண்ணுங்க. சொல்லுங்க சார்.
என் நேம் கவிதா. ச சந்தோஷ்குமார் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே தெரியும். அவங்க எங்கள் கூட பிறக்காத தம்பி. அவங்களுடைய உழைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த டைரக்ஷன் தான் அவங்களுக்கு அப்படின்னு வந்திருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிலிம் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். படம் வந்து இப்போ நம்ம என்னதான் நம்ம மக்கள் வந்து சம்பாதிச்சாலும் என்ன எண்டுக்கு போனாலும் சந்தோஷம் அப்படிங்கிறத தொலைச்சிட்டு தான் நம்ம இருக்கோம். அந்த சந்தோஷம் வந்து எங்கன்னா நம்ம நம்ம ஃபிலிம் பார்த்தா ஒன்று எமோஷ்னல் ஆகும், இல்லைன்னா அழுவோம். ஆனால் சந்தோஷமாக வந்தோமா அப்படின்னா இல்லவே இல்லை. அந்த சந்தோஷம் இந்த ஃபிலிமில் கிடைக்கும் எல்லாத்துக்கும். நன்றி.
Okay, thank you.
என்னோட பேர் செல்வா. இந்த படத்தில் வந்துட்டு ஹீரோவோட அப்பாவாக நடிச்சிருக்கேன், இவங்க அம்மாவாக நடிச்சிருக்காங்க. எனக்கு இது எட்டாவது படம். ரொம்ப ஒரு நகைச்சுவை பேஸ்டாக தான் இந்த படம் வந்து வந்திருக்கு. சேலத்தில் வந்து இருக்கக்கூடிய சேலம் நபர்களை வச்சு நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து சேலம் பீப்புள் வச்சு தான் நாங்கள் அதில் பண்ணியிருக்கோம். அடிஷ்னலாக வந்து பவர் ஸ்டார் அண்ணன் வந்தது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு பவர் வந்த மாதிரி. ஸோ நகைச்சுவையில் பின்னிருக்கிறோம். தம்பி வாங்க. ஆமாம், இது எல்லாமே வந்து இவ இவர் இவரு இவருக்கும் எனக்கு இருக்கிற காம்பினேஷன் ஃபுல்லாக மேக்ஸிமம் ஒரு ஒரு நல்ல ஒரு காமெடியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து வந்து பார்க்கணும். திரை வந்து கதை வந்து என்ன என்ன பேஸ் பண்ணி தான் சுற்றி ஓடிட்டு இருக்கும். ஸோ எங்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இவங்க எல்லாம் வந்து வருவாங்க அப்படிங்கிறது தான் கதையோட பேஸ்.
நீங்க ஒரு ரெண்டு.
வணக்கம், என் பேர் ஜாலி மணிகண்டன். இந்த வாய்ப்பு வழங்கிய சந்தோஷ் சாருக்கும், தயாரிப்பாளர் சக்திவேல் என்கிற பர்வதன் சாருக்கும், அவர் சன் வந்து நவீன்குமார் சாருக்கும், இந்த வாய்ப்புக்கு உறுதுணையாக இருந்த சண்முகம் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து அண்ணனுக்கு எனக்கு நான் தம்பியாக நடிச்சிருக்கேன் தம்பியாக நடிச்சிருக்கேன் இது எங்கள் அண்ணியாக நடிச்சிருக்காங்க. ஹீரோ எனக்கு வந்து மகன் வரவு ஆகுது. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ணனால் வந்து அதை ப்ளே பண்ணி எப்படி வந்து இந்த லவ் ஸ்டோரியில் என்ன நடக்குதுங்கிறது தான் ப்ளேவாக பண்ணியிருக்காங்க. டூ கே ஹார்ட்டுன்னு படம் பேர். ஜாலியாக அந்த படத்தை வந்து பார்ப்பீங்க, ஜாலியாக போவீங்க முடிஞ்சிட்டு போகும்போது. இந்த படத்தில் வந்து பாட்டு சூப்பராக வந்திருக்குங்க. நாலு சாங் பண்ணியிருக்கேன், நாலு அற்புதமாக வந்திருக்கு. பவர் ஸ்டார் வந்து சார் வந்து இதில் முக்கிய கேரக்டர் பண்ணியிருக்காரு, அருமையாக வந்திருக்கு. அவர் வந்த பின்னாடி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிருச்சு, பவர் ஏறிடுச்சு. உண்மையாலுமே சொல்ல போனால் இந்த காலத்தில் வந்து ஒரு லவ்வர்ஸு வந்து எப்படி வந்து பசங்க வந்து லவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதில் எப்படிலாம் வந்து அதில் பிரச்சனை வருது, ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகும் இல்லாததாகவும், அதெல்லாம் இதை பேஸ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஆர்வம் வருங்க, நம்மளும் இந்த மாதிரி வந்து இளம் வயசில் வந்து ப சில பேர் பண்ணியிருப்பாங்க, பண்ணாமல் இருந்திருப்பாங்க. பண்ணாதவங்களும் இதை பார்க்கும்போது நம்மளாம் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழலையேடா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வரும். கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. யூடியூபர்ஸ் எல்லாம் நல்லா வந்து இப்போ வந்து விமர்சனம் பண்ணுறீங்க, எங்கள் படத்துக்கும் கொடுத்து கொஞ்சம் பூஸ்ட் ஏற்றி விடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தை ரொம்ப பெரிய பப்ளிசிட்டி கொண்டு வரணுங்கிற ஒரே நோக்கத்தில் தயாரிப்பாளர் அனுபவிச்சிருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஆளாளுக்கு ஒரு நாலு யூடியூப்காரங்களை வச்சு கூட இந்த பெருசாக நீங்கள் கொண்டு வந்துடலாம் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு. கில்டு தலைவர் ஜாக்கா தங்கம் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சௌந்தரபாண்டியன் அவர்களே, ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் அவர்களே, ராசி அழகப்பன் அவர்களே, கார்த்திக் நேத்தா அவர்களே, இந்த படத்தின் இந்த படத்தோட குழுவினர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்ரீ சிவகுடும்பம் ஃபிலிம்ஸ் வந்து இது மூணாவது படம் அவங்களுக்கு. இது ஒரு ஏன்னா குடும்ப குடும்பம் வந்திருக்கீங்க, அதனால தான் குடும்பம்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கம்பெனி பேருக்கு சிவ குடும்பம்னு வச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு படம் ஆறடின்னு ஒரு படம் பண்ணாங்க இந்த கம்பெனியில். அந்த படத்துக்கு நான் தான் பிஆர்ஓ. ஆமாம், மூணாவது படத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா இந்த அந்த ஆறடி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை. அது ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. படமாக இந்த படம் பண்ணியிருக்காங்க, டூ கே ஹார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி நம்ம இது வரைக்கும் சக்திவேலா இருந்தவர் போன படம் வரைக்கும் இப்போ பர்வதன் பேர் மாற்றிருக்கிறாரு நம்ம சக்திவேல் சார். அவர் தான் இந்த படத்தோட கதை வசனம். அவரோட பையன் நவீன்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இவருக்கு உங்களுக்கு எவ்வளோ என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் படத்தை கொண்டு வர்றாங்கன்னா முதல்ல அந்த குடும்பத்துக்காக நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம்.
ரெஸ்ட் எடுக்கிற நேரம், அதனால் விஐபிகளை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கோம். அதுலேயும் நம்ம ஒரு நம்ம திருப்புகழ் ஐயாலாம் இங்கே வந்திருக்கிறாருன்னா இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அது. கார்த்திக் நேத்தாவும் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதலைன்னா கூட ஒரு விஐபியாக வந்து கலந்து ஒரு வாழ்த்துறதுங்கிறது ஒரு எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. ஏன்னா அவங்கவுங்க நடித்த படத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பாட்டு எழுதாத படத்துக்கு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சிருக்க தயா பிரேசோடன் வந்து கவிஞர் பிரேசோடனோட பையன். அவர் வந்து நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரும் தொடர்ந்து இந்த கம்பெனியில் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பின்னணி இசை பண்ணியிருக்க சாய் நரேஷும் தொடர்ந்து படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒருத்தர்கிட்ட பழகிட்டா நவீன்குமாராக இருக்கட்டும், நம்ம பர்வதன் சாராக இருக்கட்டும், அவங்கள கடைசி வரைக்கும் கூட இழுத்துட்டு போகிறாங்க. இது மூணாவது படமாக இந்த கம்பெனிக்கு சந்தோஷ்குமார் வந்து படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கும் நம்ம வந்து, ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோ ஒரு இயக்குனரோ எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருக்கிறாங்கிறது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இதெல்லாம். ஏன்னா பாதி படத்துலேயே சண்டை போட்டு பிரிஞ்சு போகிற நேரத்தில் மூணாவது படம் தொடர்ந்து ஒரு கம்பெனி கொடுக்குதுன்னா உண்மையாக சந்தீஷ்குமார் சந்தோஷ்குமாருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் கைத்தட்ட கைத்தட்ட உங்களுக்கு உடம்பு வந்து புத்துணர்ச்சி இருக்கும். அது ஒரு வாழ்வியல் முறையில் வந்து ரொம்ப வித்தியாசமாக திங்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா, கமர்ஷியல் ஹீரோக்களோ இல்லை கமர்ஷியல் ஆர்டிஸ்டோ நடிச்சிருந்தா இது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வரும். ஆனால் இப்போவும் வெற்றி படமாக கொண்டு வர்றது மீடியாக்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பிறந்தவங்க, அறுபதுக்கு முன்னாடி பிறந்தவங்க தான் எல்லா வாழ்க்கையும் அனுபவிச்சவங்களா மாதிரி. அறுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே பிறந்தவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ரேடியோவில் பாட்டு கேட்டவங்க இன்றைக்கி டிவி, செல்ஃபோன் வரைக்கும் இமெயில் எல்லாமே பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்தாங்க, அவங்க வாரிசு கூட வாழ்ந்தாங்க, இப்போ அவங்க பேரம்பேத்தி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி வாழ்வியல் முறையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொகுப்பாளர் நீங்கள் காயத்ரி பேசும்போது, சூரிய உதயத்தையே பார்க்காதவங்க இன்னைக்கு யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆராய்ச்சியில் வந்து சூரிய ஒளி உடம்புல பட்டால் நல்லது, அது விட்டமின் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நோய்கள் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள. விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதில்லைன்னு பழமொழி உண்டு. அந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு எப்படிலாம் வந்து இன்னைக்கு யங்ஸ்டர் வந்து ஒரு ஈகோவால் போகிறாங்களா, இல்லை வந்து தானுங்கிற அகங்காரத்தில் இருக்கிறாங்களா, விட்டு கொடுக்காம போகிறதுனால என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சுவைப்பட இதை சொல்லியிருக்கிறாங்க. சொல்ல வந்த விஷயம் நல்ல விஷயம். ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் வந்து புதுமுகமாக இருக்கிறதுனால இதை இன்னும் கொஞ்சம் நம்ம மேம்படுத்தி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிற கடமையை ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் கொண்டு போங்க. வருஷ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வருஷத்தில் இரநூத்தம்பது படம் ரிலீஸ் ஆகுது. அதில் இருபத்தஞ்சி படங்கள் தான் ஆர்டிஸ்ட் படங்கள், கமர்ஷியல் டைரக்டர் படம், இல்லை கம்பெனி படங்களாக இருக்கும். மீதி இரநூத்தி இருபத்தஞ்சி படங்கள் நல்ல கதையம்சத்தோடு உருவாகிற படங்கள் தான்.
அந்த படங்கள் தான் நீங்கள் சேலஞ்சபிளாக கொண்டு போகணும். பெரிய ஆர்டிஸ்டுக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு போன அவசியம் இல்லை, அவங்க ரசிகர்கள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி படங்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணி டூ கே ஹார்ட் மாதிரி படங்களை நல்ல சிறப்பாக ஓட வைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். சமீபத்தில் கூட வந்து இந்த மாதிரி படங்களுக்கு முதல்ல தேட்டரில் போய் கமெண்ட் எடுத்துகிட்டு போகிறத ஒரு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் சர்க்குலர் அனுப்பிச்சதுனால தேட்டருக்குள்ளே கேமரா அலோவ் பண்ணலன்ட்டு நேற்று முந்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சரி பண்ணலாம். ஏன்னா வந்து நீங்கள் தேட்டரு காம்பவுண்டுக்குள்ளே போகிறது ஏன்னா இப்போ நீங்கள் நல்ல எண்ணத்தோட செய்கிற விஷயங்கள் சில பேர் அடுத்த படத்தையும் கெடுக்கிற மாதிரி சில பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரக்கூடாது. இந்த படம் நல்ல ஒரு கருத்துள்ள படம். நீங்கள் ஆர்டிஸ்ட் புதுசுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ஒதுக்கிறாம ஏதாவது படம் பாருங்கள். மிக விரைவில் சரி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தது சரியாக இல்லைன்னா அதை டைரக்டர்கிட்ட கதைவாசனகர்த்தாக்கிட்டே காதுக்குள்ளே வந்து சொல்லுங்கள். நல்ல நிறைவான விஷயங்களை உங்களை யூடியூப்லேயோ பேப்பர்லேயும் சேனல்லையும் போட்டு படத்தை மிகப்பெரிய படமாக்க வேண்டியது ஒரு கடமையாக நினச்சி செய்யுங்க. இந்த சினிமா நல்லா இருந்தால் தான் நீங்களும் நல்லா இருப்பீங்க, சினிமாக்காரங்களும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.